விண்ணிலுள்ள பெருமான் பூலோகம் வந்து அம்பாளை திருமணம் செய்து கொண்ட அற்புதமான இடம் மதுரை. அந்த இடத்துல சாமி வந்து செய்த திருவிளையாடல்கள் 64 திருவிளையாடலாக கொண்டு திருவிளையாடல் புராணம் என்று இதை மையமாக வைத்து செய்திருப்பார்கள். இந்த நூலிற்கு மீனாட்சி அம்மா ரொம்ப முக்கியமான ஒரு நிலையில இருப்பாங்க. அப்படி அந்த அம்மாவை திருமணம் செய்து கொள்வதற்காக சிவபெருமான் கைலாயத்திலிருந்து வருகிறார். சாமிக்கும் அம்பாளுக்கும் கல்யாணம்ன்றதுனால விண்ணில் உள்ள 30 முக்கோடி தேவர்களும் வருவார்கள், பூலோகம் வாழ்கின்ற மாந்தர்கள் வருவார்கள், ஏனைய பலர் அடியார்கள் வருவார்கள் என்று மீனாட்சி அம்மா பட்டத்து இளவரசி. அதனால அந்த இடத்துல அவர்களுக்கு உணவுக்காக நல்லா தயார் பண்ணிட்டாங்க. மலை மலை அளவுக்கு அன்னமும் ஊரளவுக்கு சாம்பார், அந்த அளவுக்கு அது மாதிரி அவ்வளோ குவியல் குவியலாக செய்து வைத்து விட்டார்கள். சாமிக்கு ஏகபோகமாக திருமணம் நடைபெற்றது. அப்படி ஒரு விசேஷம் மதுரையில அவ்வளோ ஒரு சிறப்பா திருமணம் நடைபெற்றது. அந்த திருமணத்திற்கு பல அடியார்கள், 30 முக்கோடி தேவர்கள், சிவபக்தர்கள், மதுரை எம்பதியிலே வாழக்கூடிய மக்கள் எல்லாரும் வந்து கலந்து கொண்டு சிவபெருமானுடைய அந்த மீனாட்சி திருக்கல்யாணத்தை தரிசனம் செய்தார்கள். சாமியும் அம்பாளையும் பக்கத்துல பக்கத்துல உட்கார வைத்து பார்த்து அந்த ஆனந்தத்திலே வயிறு நிரம்பி போச்சு. அதனால யாருக்கும் பசி எடுக்கல. இருந்தாலும் பெண் வீட்டார் கூப்பிட்டு உட்கார வச்சு நல்ல சிறப்புகள் செய்து உணவு கொடுத்து அனுப்பி வைத்தார்கள். சாப்பிடும்போது என்ன ஆச்சுன்னா, எவ்வளவு சாப்பிட்டாலும் அது குறையல, அப்படியே மலை மாதிரி இருக்குது உணவெல்லாம். வந்திருந்த அடியார்கள்லாம் வந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் புறப்பட்டு போயிட்டாங்க. அப்போ பெண் வீட்டார் வந்து அம்பாள் கிட்ட சொல்றாங்க, மீனாட்சி தாயே, மாதிரி சாதம் அவ்வளோ இருக்குது, ஒரு பெரிய மலை அளவுக்கு சாதம் இருக்குது, சாம்பாரா ஒரு ஊரளவுக்கு சாம்பார் இருக்குது, பொரியலா அதுவே இருக்கும் 1 கிலோமீட்டர் அளவுக்கு, பட்சணங்களா, இனிப்பு வகைகளா, இப்படி ஏகப்பட்ட பொருளும் அப்படியே மீந்து போச்சேம்மா, என்னம்மா பண்றது, இவ்வளவு இருக்கேம்மா அப்படின்னு சொல்லி தெரிவிக்க, மாப்பிள்ளை வீட்டார்கிட்டே போய் கேளுமா அப்படின்னு சொல்ல, அம்மா வந்து என்ன பண்றாங்க, சாமியை பார்க்கறதுக்கு வராங்க. சாமி வந்து தனி அறையிலே அமர்ந்திருந்தார். ஹரஹர மகாதேவா அப்படின்னு சொல்லி வணங்கி கொண்டு அம்பாள் வந்து பெருமானுடைய திருவடியிலே விழுந்து வணங்கி எழுந்தார்கள். என்னம்மா அப்படின்னு சொல்லி சாமி கேட்கிறார். சாமி, திருமணத்திற்கு 30 முக்கோடி தேவர்கள் மற்றும் ஏனைய அடியார்கள் எல்லாம் வருவாங்க, உங்க பக்தர்கள் எல்லாம் வருவாங்கன்னு சொல்லி அவ்வளவு உணவு தயாரித்து வைத்திருந்தோம். கூட்டம் கொஞ்சம் கம்மியோ என்னவோ தெரியல, ஆனா பார்க்க நிறைய தான் இருந்தாங்க. எதனாலன்னு தெரியல சாமி, சாதம்லாம் அப்படியே இருக்குது, மீந்துடுச்சு, யாரும் ஒழுங்கா சாப்பிடலையா, இப்படி மொத்தம் பாழாகுமா என்னன்னு தெரியலையே சாமி, என்ன சாமி பண்றது அப்படின்னு கேட்க, சாமி என்ன சொன்னாரு, என்ன சாதம்லாம் மீந்துடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு யோசிக்கிறீங்களான்னு. ஆமா ஆமாங்க, என்ன பண்றது தெரியல சாமி. உடனே என்ன பண்ணாரு, சாமிக்கு பின்னாடி எப்பவுமே ஒருத்தன் கொடை பிடிச்சிட்டு இருப்பான், அவனை குண்டோதரன் சொல்லுவாங்க. சாமி பின்னாடி நின்று அவன் குள்ளம், ரொம்ப குள்ளம் ஆளு, எட்டவே எட்டாது, எக்கி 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 சாமிக்கு கொடை பிடிக்கும். நிறைய பேர் வந்து அவர்கிட்ட கேட்பாங்க, கொடுங்க கொஞ்ச நேரம் சாமிக்கு நான் கொஞ்சம் கொடை பிடிக்கிறேன்னு. அப்பயும் விட மாட்டாரு அவரு, சாமிக்கு நான் தான் பிடிப்பேன்னு. தூக்கம் வந்தா கூட கொடையை பிடிச்சின்னா தூங்குவாரு. இந்த கை வலிச்சதுன்னா அந்த கை, அந்த கை வலிச்சதுன்னா எப்படி, எதனா சாப்பிடணும்னா அப்படியே நின்றுக்கிட்டே சாப்பிடுவாரு. அந்த கொடையை விடுறதா சரித்திரம் இல்லை. ஏன்னா அவர் விட்டாருன்னா யாருன்னா பிடிச்சிக்க போறாங்க. சாமிக்கு நம்ம தான் எப்பவுமே பிடிக்கணும்னு பிடிப்பாரு. எட்டவே எட்டாது, எக்கி எக்கி பிடிச்சிட்டு அப்படியே நிற்பாரு. இந்த அம்மா சொல்லும் போது திரும்பி அவரை பார்த்தாரு, சாமி அப்படின்னு எட்டி பார்த்தான். அவன் வயிற்று ஒரு பார்வை பார்த்தாரு, அவ்வளவுதான். ஜடராக்னியை தூண்டி விட்டார் சாமி உடம்புல. கொடைய கீழே போட்டான். அம்மா பசிக்குது பசிக்குது, எனக்கு உணவு இருந்தா கொடுங்கன்னா. ஏமா மீனாட்சி சாதெல்லாம் மீந்துடுச்சுன்னு சொன்னியே, இதோ இவனை எட்டுன்னு போயிட்டு இவனுக்கு சாப்பாடு கொடு. ஏன் சாமி, நான் மீந்திருக்கிறது மலை அளவுக்குன்ற, இந்த ஆளே கால்வாசி கூட இல்லை, இவர் என்ன சாப்பிடுவாரு, நீ முதல்ல இவனை எட்டுன்னு போய் சாப்பாடு போடு, நான் ஒரு ஒரு ஆளா பின்னாடி அனுப்புறேன்னு சொன்னார். பசிக்குது அம்மா பசிக்குது அப்படின்னா, என் பின்னாடியே வாயா அப்படின்னு கூப்பிட்டு போனாங்க. அம்பால மிஞ்சிக்கின்னு ஓவர் டேக் பண்ணின்னு போயிட்டாங்க. எங்க சமையலறைன்னு போனா மலை மாதிரி இருக்கு சாப்பாடு. ஏன்பா யாரோ அனுப்பியிருக்கிறார் ஒரு சாமி, இவருக்கு சாப்பாடு போடுன்னாங்க. டேபிள் சேரு எல்லாம் இருக்குது. இவன் அங்க போய் உட்காரல, சாதத்து பக்கத்துலயே போய் உட்காந்துட்டாங்க கீழே. அதெல்லாம் கட்டுப்படி ஆகுதுமா நம்மளுக்கு, அப்படியே போடுங்க, எனக்கு பசி தாங்க முடியல வைங்க அப்படின்னா. அவ்வளோ பெரிய மலை மாதிரி இருக்கிற சாப்பாட்டுல பள்ளம் எடுத்தான். பெரிய சாம்பார் அண்டாவை தூக்கி அதுல ஊற்றி பிசைய ஆரம்பிச்சான் பாருங்க. சாம்பார் அண்டாவோடயே போகுது. சாப்பிட்றான் சாப்பிட்றான். அங்கிருந்து எல்லாம் மயக்க அடிச்சு விழுந்துட்டாங்க. என்னடா இது இப்படி 5 நொடியில அரை மலையை கரைச்சிட்டான். சாப்பிட்டான். பட்சணங்கள் பாத்திரமாவே முழுங்கிடுறான். இது எப்படிங்க இதெல்லாம் நம்ப முடியுமான்னா, இந்த சின்ன பசங்க கிட்ட சாக்லேட் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கவர் பிரிக்க தெரியல, ஆனா அதை சாப்பிடணுன்ற ஆர்வம் இருக்கும் பாருங்க. அது என்ன பண்ணுவான், உடனடியா பிரிச்சு அதை எப்படின்னா சாப்பிடணும்ட்டு கவரோடய சாப்பிடுற மாதிரி. அந்த அளவுக்கு அவனுக்கு பசி தாங்க முடியல, எதனா இருந்தா கொடுங்க அப்படின்னு சொல்லி எடுத்து போட்டு சாப்பிடுறான். வேடிக்கை பார்த்தவங்க 2-3 பேர் மயக்கம் போட்டு விட்டுட்டாங்க. என்னடா இப்படி இவ்வளோ பெரிய மலையை ஒரு ஆளா கரைச்சான். சாப்பிட்டு இன்னும் பசிக்குது கொடுங்கன்னா சமயக்கார் ஓடி போயிட்டாரு. எங்கடா இருந்தா இன்னும் அடிக்க சொல்லுவானுங்க போல. அம்பாள் கிட்ட வந்து சொல்றாங்க, ஏம்மா என்னங்க ஆள் பத்தல இன்னொரு ஆள் அனுப்பணுமா? என்னம்மா ஐயோ அவன் பாருங்க விட்டா நாங்க நின்னா பசிக்குதுன்னு எங்களையும் முழுங்கிடுவான் போல. அப்படி ஓவர் டேக் பண்ணின்னு வரான், பசிக்குது எதனா கொடுங்கன்னு வரான். இந்த அம்மா ஓடி வந்து சாமி கிட்ட வந்தாங்க, பெருமானே அப்படின்னு வந்தாங்க. ஏன்னா அவனை அனுப்பும்போது எலனமா நினைச்சிட்டாங்க, இவனை போய் அனுப்புறாரு. சாமி என்னாரு, என்னம்மா அவன் ஒழுங்கா சாப்பிடல இன்னொரு ஆள் அனுப்பிட்டு போனாரு. மகாதேவா அவனே விட்டு வைக்க முடியல சாமி. பாதி சமயக்காரன் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இவன் பண்ற சாப்பிடுற சாப்பாடை பார்த்து 10 பேர் மயக்க அடிச்சு விழுந்துட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல சாமி. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டான், சாமி பசிக்குது சாமின்னு. மறுபடியும் வயிற்று பார்த்தார், பசி சரியானது, தாகம் எடுத்துக்கிச்சு அவ்வளோ உணவு உண்டதுனால. அவனுக்கு லோட்டாவில் கொடுத்தாலும் பத்தாது, சொம்புல கொடுத்தாலும் பத்தாது, ஏரியே பத்தாதுன்றான். அப்ப எவ்வளவு தண்ணி குடிப்பான்? சரின்னு சொல்லி கங்கையை வைகையில விட்டார். வைகையில ஆறு பெருக்கெடுத்தது. போய் வைகை ஆற்று நீரை முழுக்க குடிச்சு அப்படியே படுத்தான். அப்போ அம்பாள் தெரிந்து கொண்டார்கள், சாமி சொன்னா அதுல 1000 அர்த்தங்கள் இருக்கும் என்று. இதெல்லாம் நடந்த சம்பவம். திருவிளையாடல் புராணத்துல மதுரை மீனாட்சி அம்மைக்காக சாமி பூலோகம் வந்து மதுரையிலே மாப்பிள்ளையாக வந்து அம்பாளை திருமணம் செய்து கொண்ட இடம் மதுரை. அப்படிப்பட்ட அந்த மதுரை மீனாட்சி அம்மைக்காக நம்மளுடைய திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள் மீனாட்சி அம்மை கலிவெண்பா என்று அற்புதமான ஒரு பாடலை பாடியுள்ளார். அந்த பாடலை இந்த நவராத்திரியிலே 9 நாளும் பாடுங்க. எல்லா விதமான நலன்களையும் அந்த அங்கையர்க்கண் நாயகி தருவாள் என்று உறுதிட்டு கூறுகிறார் திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள். அந்த வகையிலே நவராத்திரி முதல் நாளாகிய இன்று அனைவரும் அம்பாளை வணங்கி மீதமுள்ள இந்த 8 நாட்களும் தசராவோடு அம்பாளை தினசரி வழிபட்டு கேட்பதெல்லாம் கொடுக்கக்கூடிய கருணை தெய்வம் அருட்சிவம். அம்பாள் வந்து அருட்சிவம். சாமி நிலையான பேராற்றல் கொண்டவர். அம்பாள் இறங்கி வந்து அதை தருபவள். அப்படிப்பட்ட அம்பிகையை வழிபட்டு எல்லா விதமான வரங்களையும் பெறுவோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.